Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஒரு two days routine vlog தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் எப்போவுமே டெய்லியும் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் எழுந்திரிச்சிருவேன். காலையில் எழுந்திரிச்சோடனே டோரை ஓப்பன் பண்ணோடனே சில்லுன்னு ஒரு காற்று வரும். காலையில் நேரத்தில் ரொம்ப நல்லாயிருக்கும் சில்லுன்னு. காலையில் எப்போயுமே பாப்பாவுக்கு பிரேக்ஃபாஸ்ட்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அவருக்கு ஸ்நாக்ஸ் எல்லாமே பேக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் லன்ச் எல்லாமே ரெடி பண்ணுவேன். பாப்பா தர்பூசணி ஜூஸ் வேணும்ன்ட்டு கேட்டுகிட்டே இருந்தா. சரின்ட்டு நேற்று வந்து ஈரோடு போயிருந்தோம். வர வழியில் வந்து தர்பூசணி வந்து நிறைய போட்டு சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வாங்கிட்டு வந்துட்டோம். நல்லா வெயிட்டாக இருக்கிற காய் பார்த்து எடுத்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த காய் வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இந்த ஜூஸ் சர்க்கரை போடாமே நல்லா இனிப்பாக இருந்தது. ஜூஸ் போட்டு வச்சுட்டு அவளோட பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து ப்ரெட் ஆம்லேட் தான் போட்டு வச்சேன். ஜூஸ் வேணும்னு கேட்குறது தான் பெருசாக இருக்குங்க. ஆனால் வந்து ஸ்கூலில் பாதி குடிச்சிட்டு பாதி அப்படியே கொண்டு வந்துட்டா. குழந்தைங்க எனக்கு சாப்பிட அது வேணும் இது வேணும்னு கேட்குறப்போ ஆசையாக தான் இருக்குது. வாங்கி செஞ்சு கொடுத்தா சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. மிச்சம் மீதிலாம் சாப்பிட்டு நம்ம தான் வெயிட் போடுற மாதிரி இருக்குது.
இது முதல்ல அயன் பண்ணி ப- இது ப- பழகுங்க. நீங்களாம் ஸ்கூலுக்கு அயன் பண்ணி தானே போட்டு போவீங்க. அயன் பாக்ஸ்ல எடுத்து கடையெல்லாம் போட்டுக்கிட்டு அயன் பண்ணி தானே போவீங்க. ஏன் எனக்கு மட்டும் போட்டு தர மாட்டேங்கிறீங்க?
இன்றைக்கி வந்து அவளோட யூனிஃபார்ம் வந்து அயன் பண்ண மறந்துட்டேன். அதுக்கு காலையில் யூனிஃபார்ம் போட்டதுலேருந்து கம்ப்ளைண்ட்டு, ஏன் அயன் பண்ணி வைக்க மாட்டீங்களா அப்படின்ட்டு எல்லாத்துட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருந்தா. மதியம் லஞ்சுக்கு வந்து கருவாட்டு குழம்பு அப்படியே கிரேவி மாதிரி வச்சுட்டேன். அப்புறம் முட்டை குழம்பும் வச்சேன். மாமனார் வந்து கருவாடு சாப்பிட மாட்டார், அவருக்கு தனியாக வந்து முட்டை குழம்பு வச்சுட்டேன். அப்புறம் வந்து மதியம் போல் வந்து வாட்டர்மெலன் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து சாப்பிட்டோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இந்த பழம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் ஈவினிங் வந்து பாப்பாவுக்கு ஸ்கூல்லேருந்து ப்ராஜெக்ட் கொடுத்துருந்தாங்க. இது வந்து ரெண்டு நாள் முன்னாடியே கொடுத்தாச்சு. நம்ம எப்பவுமே லாஸ்ட் டைமில் வச்சு செய்கிறது தான் பழக்கமாக இருக்குது. அவளுக்கு வந்து ஸ்பீக்கரும் மவுஸும் செய்ய சொல்லி கொடுத்துருந்தாங்க. ரெண்டு ஸ்பீக்கர் ஒரு மவுஸ் செய்ய சொல்லி கொடுத்துருந்தாங்க. பாப்பா வந்தோடனே எனக்கெலாம் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னா கொஞ்ச நேரம் ஹெல்ப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேடம் வந்து ட்ராயிங் கலர் பண்ண போயிட்டாங்க. என் பக்கமே வரல, ஃபுல்லாக நான் தான் பண்ணேன். கேட்டால் நீங்களே பண்ணிடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டா. இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே செஞ்சு முடிக்க ஒரு த்ரீ ஹவர்ஸ் பக்கமாக ஆயிடுச்சுங்க. நைட்டு தூங்குறதுக்கே ஒரு பத்து மணி ஆயிடுச்சு இன்றைக்கி. செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் வந்து எல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தா, சூப்பராக இருக்குது, இது மவுஸு இது ஸ்பீக்கர் அப்படின்ட்டு எடுத்து வச்சு கொஞ்ச நேரம் அதில் விளாண்டுட்டு இருந்தேன். அப்புறம் அந்த இடம் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நாங்கள் தூங்குறதுக்கு வந்து ஒரு பத்து மணி ஆயிடுச்சு. இப்போலாம் பாப்பாவுக்கு வேன் சீக்கிரமாகவே வந்துடுது. அதனால் அவளை சிக்ஸ் தேர்ட்டிக்கே எழுப்பி விடணும். ஆனால் எந்திரிக்கவே முடியல சிக்ஸ் தேர்ட்டிக்கு அவளால். இது நெக்ஸ்ட் டே மார்னிங். காலையிலேயே அவரைக்காய் பொரியல் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு அவள் கொஞ்சம் வெஜிடபிள் சாப்பிட்டு போவாள்ல, அதனால் காலையிலேயே வந்து அவரைக்காய் பொரியல் வந்து செஞ்சிடலான்ட்டு இன்றைக்கும் ஃபைவ் ஓ கிளாக் எழுந்திரிச்சு நான் கடகடன்னு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இந்த அவரைக்காய் பொரியலுக்கு வந்து நிலக்கடை நிலக்கடலை வந்து வறுத்து பொடி பண்ணி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை ஃபஸ்ட்டே வந்து வறுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவரைக்காயும் வந்து வேக வச்சு வச்சுட்டேன். அப்புறம் வெங்காயம்லாம் தாளித்து விட்டுட்டு அந்த கேப்பில் வந்து நிலக்கடலையை வந்து லைட்டாக கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து அரைச்சி வச்சுட்டேன்.
காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு வந்து நம்ம சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா அன்றைக்கி டே ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு நிறைய டைம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து பாப்பா வந்து ஒரு ஸ்கூலுக்கு கிளம்ப செவன் ஓ கிளாக்குள்ளேயே எனக்கு வந்து எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. அன்றைக்கி ஃபுல்லாகவே எனக்கு நிறைய டைம் இருந்தது. குக்கிங் ஒர்க்லாம் முடிச்சிட்டா அதுக்கப்புறம் இருக்கிற வேலை எல்லாமே ரொம்ப பொறுமையாக செஞ்சுக்கலாம், எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல். கிச்சன் வேலை மட்டும் நம்ம சீக்கிரமாகவே எழுந்து முடித்து வச்சிட்டோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு பெருசாக வேலை இல்லாத மாதிரியே தான் இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். பாப்பாவை ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டுட்டு ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணி போட்டுட்டேன் வெயில் வரதுக்குள்ளே. அதுக்கப்புறம் வந்து மதியம் வந்து ஒரு ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். நேற்று கட் பண்ணி வச்ச பாதி வாட்டர்மெலன் இருந்தது இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் ஜூஸ் எடுத்துட்டேன். வெயிலுக்கு வந்து ரொம்ப சில்லுன்னு சூப்பராகவே இருந்துச்சு. ஜூஸ் குடிச்சிட்டு வந்து காய போட்ட ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து போனேன். அடிக்கிற வெயிலில் வந்து ட்ரெஸ்ஸு ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் வந்து கா வெயிலில் இருந்தாவே போதும், ரொம்ப நல்லா காஞ்சிருது. ரொம்ப நேரம் இருந்தாலும் ட்ரெஸ் வந்து ஒரு மாதிரி வெளுத்து போன மாதிரி ஆயிரும். அப்புறம் ஈவினிங் போல் வந்து தோட்டத்துக்கு போயிருந்தேன், கருவேப்பிலை இது இருந்தால் உடச்சிட்டு வரலாம் அப்படின்ட்டு. ஈவினிங் டைமில் கூட வெயில் வந்து குறையாமல் நல்லா அடிச்சிட்டே இருக்குது. கருவேப்பிலை உடச்சிட்டு அப்புறம் அப்படியே ராமர் சீதா வந்து கொஞ்சம் பழுக்கிற மாதிரி இருந்தது. நிறைய காய் வந்து திரண்டு இருந்துச்சு. சரி பழுத்திருக்கா அப்படின்னு பார்த்தேன். இன்னும் கொஞ்சம் டூ த்ரீ டேஸ் ஆகும் பழுக்கிறதுக்கு. சம்மர்னால காயெல்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது. நல்லா தண்ணி விட்டோம் அப்படின்னா நல்லா பெரிய காயாக வரும். அதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நைட்டு டின்னருக்கு வந்து அரிசி பருப்பு செஞ்சுட்டேன். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டு நிறையா சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் அப்புறம் வந்து பூண்டு, சீரகம் இதெல்லாம் இடித்து போட்டு ரெண்டு ஒரு தக்காளி ஆட் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. லைட்டாக வந்து சாம்பார் பொடியும் போட்டோம்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மேலே வந்து பச்சை கருவேப்பிலை வந்து கிள்ளி போட்டோம் அப்படின்னா வந்து அந்த சூட்டோடு அந்த மணம் வரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபைனலாக வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுட்டு சாப்பாடை நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் மூடி வச்சிட்டோம் அப்படின்னா இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் வந்து டின்னர் வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளேயே முடிச்சிடுவேன். ஹஸ்பண்ட் பாப்பா எல்லாமே ஒரு செவன் டு எயிட்டுக்குள்ளே சாப்பிடுவாங்க. அவங்க வந்து சில்லி வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் வந்து சில்லி வந்து எடுத்துக்கல, வெறும் சாப்பாடே வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நான் சாப்பாட்டில் நெய் வச்சு அன்றைக்கி டின்னர் வந்து நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். வீட்டில் வந்து மாவு தீந்துருச்சு அப்படின்னா டக்குன்னு செய்கிற வந்து ஒரே டிஷ் வந்து இந்த அரிசி பருப்பு தான். வாரத்தில் ஒரு நாளாவது செஞ்சுருவேன். ரொம்பவே பிடிக்கும் எல்லாத்துக்கும் அரிசி பருப்பு. சின்ன வயசில் வந்து அரிசி பருப்பு வந்து விறகடுப்பில் செய்வாங்க அம்மா எல்லாம். அப்போ வந்து அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடு வேக வேகவே எடுத்து எடுத்து சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் விறகடுப்பில் செய்யும்போது. சாப்பிட்டு முடிச்சுட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா காலையில் எழுந்திரிச்சு வரும்போது கொஞ்சம் நம்மளுக்கு ப்ளசண்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.